2018 சீசனுக்கான ICC awards எல்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. எந்தெந்த அவார்ட் யார் யார் கையிலன்னு இந்த வீடியோல தெளிவாக பார்க்கலாம்.
இதுவரையிலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும்.
டேவிட் ஷெப்பர்ட் அவார்ட் 2018 சீசன்ல சிறந்த அம்பையருக்கான டேவிட் ஷெப்பர்ட் விருது ஸ்ரீலங்காவை சேர்ந்த குமார் தர்மசேனாவுக்கு. இவர் ரெண்டாவது முறையா இந்த விருதை வாங்குறாரு. ஏற்கனவே 2012லயும் ஐசிசி சிறந்த அம்பையருக்கான விருது இவருக்கு தான் கிடைச்சது. ஐசிசி அசோசியேட்டட் கிரிக்கெட்டர் 2018 சிறந்த அசோசியேட்டட் கிரிக்கெட்டர் விருது ஸ்காட்லாந்தை சேர்ந்த கேலம் மேக்லியோத் வின் பண்றாரு. போன 2018 கிரிக்கெட் வேர்ல்ட் கப் குவாலிஃபயர்ஸ்ல ஆப்கானிஸ்தானுக்கு எதிராகவும் அதன் பிறகு இங்கிலாந்துக்கு எதிராகவும் இவர் ஸ்கோர் பண்ண 2 செஞ்சுரிஸ் தான் இந்த விருதை வின் பண்றதுக்கான காரணம். எமர்ஜிங் பிளேயர் 2018 emerging player Rishabh Pant. 2018 England test சீரீஸ்ல தான் இவர் இந்தியன் டீமுக்கே டெபு ஆனாரு. இங்கிலாந்து கிரவுண்ட்லையும் ஆஸ்திரேலியன் கிரவுண்ட்லையும் டெஸ்ட் செஞ்சுரி ஸ்கோர் பண்ண ஃபர்ஸ்ட் இந்தியன் விக்கெட் கீப்பர் இவர் தான். அது மட்டும் இல்லாம ஒரே டெஸ்ட் மேட்ச்ல அதிக விக்கெட்டுக்கு காரணமான விக்கெட் கீப்பர் அப்படிங்கிற சாதனையும் இவர்கிட்ட தான் இருக்குது. Spirit cricketer award ICC spirit cricketer award 2018 win பண்ணது New Zealand captain Kane Williamson. Cricket ஒரு ஜென்டில்மேன் கேம் அப்படின்னு சொன்னால் ரீசெண்ட் டைம்ல அதுக்கு ஒரு best example Kane Williamson. Ground உள்ளேயும் வெளியேயும் கிரிக்கெட் மேலே இவரோட மரியாதை, இவரோட பிஹேவியர் இந்த அவார்டு வின் பண்ணுறதுக்கு ஒரு முக்கிய காரணம்னே சொல்லலாம். இவரோட பிஹேவியர் தான் உலக அளவில் இவருக்கு ஏராளமான ரசிகர்கள் இருக்கிறதுக்கும் ஒரு காரணம். Fan moment ICC fan moment, அதாவது ஃபேன்ஸ் எல்லாம் அதிகமாக ரசித்து என்ஜாய் பண்ண மொமெண்ட். இந்த அவார்டு வின் பண்ணது ஒரு ஹிஸ்டாரிக்கல் மொமெண்ட்னே சொல்லலாம். பிருத்விஷா கேப்டன்சியில் Indian under 19 team world cup win பண்ண மொமெண்ட் தான் ஃபேன்ஸ் அதிகமாக என்ஜாய் பண்ண மொமெண்ட். இந்த கேட்டகரியில் நடந்த போலிங்கில் 48% ரசிகர்கள் இந்த மொமெண்ட்டுக்கு தான் ஓட் பண்ணியிருக்கிறாங்க. T20 performance 2018 best T20 performance award ஹராரேல ஜிம்பாப்வேக்கு எதிராக ஆஸ்திரேலியாவோட ஆரோன் ஃபின்ச் 172 ரன் சேர்த்த இன்னிங்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இன்னிங்ஸில் ஃபின்ச் 10 சிக்ஸ் 16 ஃபோரோட 172 ரன் குவித்து சாதனை படைச்சது குறிப்பிடத்தக்கது. 2018 ICC test team 2018 test மேட்சஸில் ஒவ்வொரு பிளேயரோட இண்டிவிஜுவல் பெர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில் 11 பேர் கொண்ட டெஸ்ட் டீமை ஐசிசி செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ICC test team Tom Latham New Zealand, Karunaratne Ilangai, Kane Williamson New Zealand, Virat Kohli India, Henry Nicholls New Zealand, Rishabh Pant India, Jason Holder Windies, Kagiso Rabada South Africa, Nathan Lyon Australia, Jasprit Bumrah India, Mohammad Abbas Pakistan. ICC select பண்ண 11 பேர் கொண்ட இந்த டெஸ்ட் டீமுக்கும் இந்தியன் கேப்டன் விராட் கோலி தான் கேப்டனாக செலக்ட் ஆகியிருக்கிறாரு.
Young Indian wicket keeper Rishabh Pant தான் விக்கெட் கீப்பர். இந்தியன் டீமுக்கு செலக்ட் ஆன முதல் வருஷத்திலேயே ஐசிசி டெஸ்ட் டீம்ல விக்கெட் கீப்பராக செலக்ட் ஆகி அசத்தி இருக்கிறாரு ரிஷப் பண்ட். அது மட்டுமல்ல, இந்த ஐசிசி டெஸ்ட் லெவன்ல 3 இந்தியன் பிளேயர்ஸ் செலக்ட் ஆகியிருக்கிறாங்க. ICC ODI team 2018. ICC select பண்ணியிருக்கிற 11 பேர் கொண்ட ODI team: Rohit Sharma India, Jonny Bairstow England, Virat Kohli India, Joe Root England, Ross Taylor New Zealand, Jos Buttler England, Ben Stokes England, Mustafizur Rahman Bangladesh, Rashid Khan Afghanistan, Kuldeep Yadav India, Jasprit Bumrah India. ICC select பண்ண ஓடிஐ டீமுக்கும் இந்தியன் கேப்டன் விராட் கோலி தான் கேப்டன். 2018 வருஷத்துக்கான ஐசிசி ஓடிஐ டீம்ல 4 இந்தியன் பிளேயர்ஸ் செலக்ட் ஆகியிருக்கிறாங்க. இனி வரக்கூடிய அவார்டெல்லாம் தனித்தனியாக சொல்றதை விட மொத்தமாகவே சொல்லிடலாம், அதுவும் ஒரே வார்த்தையில விராட் கோலி. 2018 சீசன்ல run machine Indian captain king Kohli ஏகப்பட்ட அவார்டு வின் பண்ணியிருக்கிறாரு. ICC player of the year, ICC test player of the year, ICC ODI player of the இயர்னு 3 award வாங்கினது மட்டும் இல்லாமல் captain of ICC test team, captain of ICC ODI டீமும் இவர் தான். 2018 ஏகப்பட்ட சாதனைகளை நிகழ்த்தின விராட் கோலிக்கு இந்த பெயரும் புகழும் பொருத்தமானதுதான். 37 மேட்ச்ல 47 இன்னிங்ஸ்ல 9 50 11 100ஓட 2735 ரன்ஸ் எடுத்திருக்கிறாரு. ஆவரேஜ் 68.37. டெஸ்டில் மட்டும் 1322 ரன்ஸ் எடுத்திருக்கிறாரு. ஆவரேஜ் 55.08. ஓடிஐயில் 1202 ரன்ஸ் எடுத்திருக்கிறாரு. இவரோட ஆவரேஜ் பயங்கரம் 133.55. ஐசிசி அவார்டு வின் பண்ண எல்லா பிளேயர்ஸ்க்கும் நம்ம Crick Info Tamil YouTube channel சார்பாக வாழ்த்துக்கள்.